சார், இதுல இந்த bihar election நம்ம முக்கியமா ரெண்டு பர்சனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு சார். ஒண்ணு, மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அவர்கள். எதிர்கட்சியில பார்த்தோம்னா முதலமைச்சர் ஃபேஸாக தேஜஸ்வி யாதவ் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த தேர்தல் களத்துல வந்து ஒரு சம போட்டியாளர்களாக இருந்தாங்களா? ஒரு தனிப்பட்ட நபரா நம்ம பார்த்தோம்னா அந்த தேர்தல் களம்ன்றது எப்படி இருந்தது சார் முதல்ல?
என்னை பொறுத்தவரையில் தேஜஸ்வி யாதவுக்கு வந்து இண்டிபெண்டா பாத்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டீரியல் கேண்டிடேட் வைஸ் பாத்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவுக்கு தான் ஆதரவு அதிகமாக இருக்கு. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து அவருக்கு ஓட்டு போடணுங்கிற மாதிரி ஒரு விருப்பத்துல இருந்தாங்க. பட் நிதிஷ்குமாரோட பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இருபது வருடங்களாக முதலமைச்சராக இருப்பது, பல்வேறு அலையன்ஸ் ஃபார்மேஷன்ல, ஒரு ஃபார்மேஷன்ல இல்லை, முதல் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் மட்டும்தான் பிஜேபியோட அவர் வந்து ஸ்டெடியா நின்னாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பிஜேபியில இருந்து காங் ஆர்ஜேடிக்கு போவாரு, அங்க எலெக்ஷன் ஜெயிப்பாரு, அங்க இருந்து திருப்பி இங்க வருவாரு, இங்க எலெக்ஷன் ஜெயிப்பாரு, இங்க இருந்து அங்க போவாரு, அப்புறம் அங்க இருந்து இங்க வருவாரு. இப்ப இங்க இங்க வந்து மூணு வருஷமா இருக்கிறாரு, அவ்வளவுதான். இப்ப நாளைக்கு அவர் அங்க போவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதுக்கு பதில் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நிதிஷ்குமார் வந்து politics is an art of possibilities அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழியினோட எபிட்டோம் தான் நிதிஷ்குமார். அவர் எப்படி பல்ட்டி அடிப்பாருன்னே சொல்ல முடியாது. அந்த அவரை வந்து பிஜேபி கூட அவரை வந்து கணிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் கேரக்டர் நிதிஷ்குமார்.